வெள்ளிப்பணம் என்னிடத்தில் கொட்டி கிடக்கு, வெட்டி பைய உன்னிடத்தில் என்ன இருக்கு?
சத்தியத்தை பேசுகின்ற நெஞ்சம் இருக்கு, உத்தமனா நீ இருந்தா மீச முறுக்கு.
ஏட்டி இழுவே, பாத்தியாட்டி எவ்வளவு பணம்?
ஆமாக்க, எங்குள்ளது?
ஏட்டி, என் புருஷனுக்கு தீபாவளி போனஸ் கொடுத்து விட்டாவுல நேத்து, உன் வீட்டில் வந்துச்சா?
என்னக்கா சொல்லுதிய? தீபாவளிக்கு போனஸா?
ஆமாட்டி, வருஷந்தோறும் கொடுப்பாவளே.
பாவி பைய, ஒரு வருஷம் கூட என் கண்ணுல காட்டுனது கிடையாதுங்க.
என்னட்டி சொல்ற?
இப்ப நீங்க சொல்லிதாக்கா எனக்கு தெரியுது.
ஏட்டி சும்மா விடாத, 10,000 ரூபாட்டி, 10,000 ரூபா.
என்னக்கா சொல்லுதிய?
ஆமாட்டி.
இன்னைக்கு அந்த மனுஷனை என்ன பண்ணுதுன்னு மட்டும் பாருங்களா. இத்தனை வருஷமா தீபாவளிக்கு போனஸ் இருக்குங்கிறதே என்கிட்ட மறைச்சிட்டானே. என்ன சிம்ரனே, காலையில இருந்து எப்ப பார்த்தாலும் எம்மா எம்மா எம்மான்னு கத்திட்டே இருப்ப, இன்னைக்கு அமைதியா நிக்கிறிய. இந்த ரேஷன் அரிசியில வர கல் வேணுக்குண்டு போடுவானா தெரியாம போடுவானான்னே தெரியல. கல்லெல்லாம் சேர்த்து வச்சா ஒரு வீடு கட்டிடலாம் போல. கொஞ்ச நேரம் பொறுத்துக்க, இந்த கல்லெல்லாம் பொறுக்கி போட்டு வந்துருதானே, அப்பதான் இட்லிக்கு மாவாட்ட முடியும். வந்துட்டு உன்னையும் மேட்சில் கூட்டு போறேன். என்ன திருசா திரிபுர சுந்தரி ரெண்டு பேரும் பார்த்துட்டு நிக்கல, வந்ததே பொறுக்குங்க. குருண அரிசிலாம் கிடக்குல்ல, பொறுக்கி சாப்பிடுங்க. எல்லாம் சொல்லணும், வாய்க்குல கொண்டு ஊட்டணும். வந்து பொறுக்கி தின்னுங்க. தீபாவளி வர கிட்ட நெருங்குது, இவாளுக்கு கல்யாணம் வர கிட்ட நெருங்குது. எல்லா செலவும் கையில வந்து பிடிக்குதுப்பா. என்னதான் செய்யனே தெரியல. என்ன பாக்குறிய? உங்ககிட்ட புலம்புறேன்னா என் புலம்பல கேட்க வேற யாரு இருக்கா? நீங்களாவது கேளுங்க. கேக்கியலா? சித்தி சித்தி. ஆ என்ன டீ? சித்தி கொஞ்சம் இங்க வந்துட்டு போயா. ஏட்டி என்னன்னு சொல்லு, கொல்லையில உட்காந்துருக்கேன். வா சித்தி. என்னத்துக்கு கூப்பிடுதாலும் தெரியலையே. சரி அரிசியை பார்த்துடுங்க, காக்கா ஏதோ வந்தோன்னா வரட்டி விடுங்க. என்ன என்ன திருசா? சரியா, நான் போயிட்டு வந்துடுறேன். இந்த பிள்ளை பேர் என்னதான் சொன்னாவளே, பங்கஜமா அங்கஜமா ஒன்றும் விளங்கலையே. ஏன் அங்கஜா அங்கஜா, கோழி நல்ல வேட கோழியே நிற்குது. புரட்டாசி மாசம் வேற. ஆ எங்க சாப்பிட முடியுது இங்கேயே? ஏன் அங்கஜா அங்கஜா, வீட்டில் ஆள் எதுவும் இல்லையா? சத்தம் கொடுக்காம இருக்காளுவ. பொம்பளையாளு என்னதான் பண்ணுமோ தெரியல. வீட்டுக்கு யார் வர யாரு போறான்னு பார்க்காண்டாமா. கோழி வேற கண்ணை உறுத்துதே. பேசாட்டிக்கு ஒரு கோழி எடுத்துருவோம், ஆபத்துக்கு தப்பில்ல. இட்லி வாங்க வந்த இடத்துல நல்ல வடை கோழி ஒன்று கிடச்சிக்கிட்டு இன்னைக்கு மதியம் இதை அடிச்சு குழம்பு வச்சிட வேண்டியதான். என்ன கொள்ளையில காக்கா சத்தம் கேக்கு? இந்த திருசாவும் திருப்பர சுந்தரியும் அதுல தானே நின்னாவ. அரிசி அரிசி கொச்சிட்டுன்னு போச்சே. சு சு காக்கா சு சு காக்கா சு. ஏட்டி திருசா, இதுல தானே நிக்க? அந்த காக்கா வரட்டி விட்டா என்ன உனக்கு? சொல்லிட்டு தானே உள்ள போனேன். இட்லிக்கு வச்சிருக்க அரிசி டீ காக்கா வாய வச்சுட்டே. ஆமா நீ மட்டும் தான் இருக்க, திரிபுர சுந்தரி எங்க?
இங்க தானே நின்னா, எங்க போனா? ப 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 ப. சு காக்கா. ப ப ப ப ப ப ப ப ப. ப ப ப ப ப ப ப ப ப ப. அட கடவுளே, என்ன இது? ஒரு நாள் நம்ம அடப்பை தாண்டி வெளியே போக மாட்டாளே. என்ன பண்ணுவேன்? எங்க போனாலும் தெரியலையே. இவ்வளவு தூரம் அழைச்சும் வரலையே. திரிபுர சுந்தரி, எடி திருப்பு. ப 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 ப. ப ப ப ப ப ப ப ப ப ப. எக்கா, கூப்பிட்டியலோ? யாரு, ராசாத்தியா? ஆமாக்கா. அட, உன்னைய கூப்பிடலம்மா, திரிபுர சுந்தரியை காணோம். யாருக்கா? ஐயோ, கோழியை காணோமா, கோழி கோழி. இங்க வரலக்கா. ஆ சரிம்மா, நான் பாத்துக்கிடுதேன். ஐயோ, நான் என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன்? இவ்வளவு நாள் கண்ணும் கருத்துமா பாத்துக்கிட்டேன்னு குஞ்சுல இருந்தே, இப்ப அது வட கோழி ஆனோன்னு எவ்வளவு தூக்கிட்டு போயிட்டாளோ. அப்படி சொல்லவும் முடியாது. புரட்டாசி மாசம் தான் நடக்குது, யாரும் கறி சாப்பிட முடியாவ. இது எங்க போய் தொலைஞ்சுன்னு தெரியலையே. வீட்டுக்கு யாரும் வந்திருப்பாவளோ பின்வழியா? அப்படியே வந்தாலும் ஒத்த கோழின்னு தூக்க முடியாவளே. ரெண்டு கோழியும் இதுல தானே நின்னுச்சு. தூக்குனா ரெண்டையும் தூக்கியிருப்பாவ. யாருன்னு தெரியலையே. யோ!
ஏட்டி, என்ன?
உண்மையை சொல்லு, யாருக்கிட்ட எவ கிட்ட கொடுத்த?
எதட்டி?
போனஸ் 10,000 ரூபாய் போட்டாவலாமே. இன்னைக்கு உன் சட்டையை பிடிச்சு குலுக்குற குலுக்குல காலையில சாப்பிட்ட இட்லியும் சட்னியும் வெளியே வந்துடும். உண்மையை சொல்லிரு.
ஏட்டி, எங்க கம்பெனில அதெல்லாம் கிடையாது.
யாயா கிடையாது? நீயும் அந்த பக்கத்து வீட்டு தலப்பாக்காரன் மாதிரி 8 மணிக்கு வேலைக்கு போற, இருட்டுனதும் வீட்டுக்கு வர. அவருக்கு 10,000 ரூபாய் சம்பளம் கொடுத்துருக்காவோ போனஸ். உன் போனஸ் எங்க? உண்மையை சொல்லு, எதுவும் செலவு பண்ணியா இல்ல யாருக்கு கொடுத்த?
ஏட்டி, எங்க கம்பெனில போனஸ் கிடையாது.
ஆமாய்யா ஆமா, போனஸ் கிடையாது. இத்தனை வருஷமா அதை சொல்லி தானே என்ன ஏமாத்துன. இப்பதான் நாலு வீட்டுக்கு போய் பழக்கம் விட போய் எனக்கு விவரம் தெரியுது. தீபாவளிக்கு போனஸ் கொடுக்காத ஓனர் என்ன ஓனரு? அவனை இன்னைக்கு நான் சும்மா விட போறதில்ல.
ஏட்டி, அதுக்கு ஏன்டி ஏன் சட்டையை பிடிச்சிருக்க?
உன் ஓனர் தானே, பெரு உன் சட்டையை பிடிக்காம யார் சட்டையை பிடிக்க? எனக்கு தெரியாது. பக்கத்து வீட்டு ரங்கா வாங்கியிருக்க மாதிரி எனக்கு 10,000 ரூபாய் வேணும். அவளை போய் பாரியா, நல்ல புருஷன் சம்பளத்தை வச்சு விளையாடுதா. ஜீன்ஸ் பேண்ட், டி ஷர்ட்டு, பாவாடை சட்டை, லொட்டு லொசுக்கு ஷூன்னு. நான் உன்னை கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து இதே சுடிதார் தானையா போட்டிருக்கேன்.
ஏட்டி, தீபாவளிக்கு ரெண்டு சேலை எடுத்து தரேன் நல்லா.
சேலை பெரிய சேலை, அதை நீயே வச்சுக்க. எனக்கு இப்ப 10,000 ரூபாய் வேணும். நானும் அவள மாதிரி ஜீன்ஸ் டி ஷர்ட்னு போடணும்.
ஏட்டி, போனஸ் கொடுக்காத கம்பெனில என்ன நீட்டி நான் போய் போனஸ் கேட்க?
கேளியா, மாசம் ஆனா சம்பளம் கேட்க தெரியுது, உடம்பு சரியில்லைன்னா லீவு கேட்க தெரியுது, எங்கேயாவது வெளியே போகணும்னா பர்மிஷன் கேட்க தெரியுது, போனஸ் கேட்க தெரியாதோ? இன்னைக்கு நான் உன்னை அடிக்க அடியில ஒளிச்சு வச்சிருக்க போனஸ் அவ்வளத்தையும் வெளியே கக்குற.
ஏட்டி அடுத்தவ பேச்ச கேட்டு புருஷன் மேல கையை வைக்காத டீ. உண்மையிலே போனஸ் போடல.
போடலன்னு என்ன, நான் போட வைக்கிறேன்யா. உன் மூஞ்சி முகரையெல்லாம் உடைச்சு விட்டதை பார்த்து உன் ஓனருக்கு கேப்பாம்ல, அப்ப சொல்லு வீட்டுல போனஸ் கேட்டு அடி விழுதுன்னு தன்னால போடுவான்.
அது எப்படி டீ போடுவான்?
அவனுக்கும் பொண்டாட்டி இருக்குல்ல, பொண்டாட்டி அடிச்சான்னு சொல்லு, பயத்துல தன்னால போடுவான் போனஸ. ஏ சனியனே, கத்தி காட்டி கொடுத்துறாதாட்டி. இன்னும் கொஞ்ச நேரம் தான் பொறுத்துக்க, வீட்டுல போய் உன்னைய குழம்பு வச்சிடுறேன், வலிக்காதுன்னு.
ஏ பாட்டி, உங்களை வடக்கு தெருவில் பார்த்துருக்கனே.
ஆமா இழுச்சாண்டி, நானும் பாத்திருக்கேன். அந்த காசிகனி கிழவியோட சுத்துமே அந்த கிழவி தானே இந்த கிழவி.
ஏட்டி புஸ்ஸு, இப்படி ஒருத்தர் மூஞ்சிக்கு நேரு பட்டுன்ட்டு மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது டி.
மன்னிச்சிருங்க இழுச்சாண்டி.
ஏ பாட்டி, உங்களுக்கு வடக்கு தெரு தானே, அங்கேருந்து இங்கே வந்து என்ன பண்ணுதியே?
எம்மாடி, என் கோழி வெளியே பறந்து வந்துட்டுமா, அதை பிடிச்சிட்டு போலான்னு வந்தேன்.
ஓ சரி சரி.
வாரம்மா. அடி ஆத்தி, எவ கண்ணுலையும் படாம ஓடிடணும்னு பார்த்தேன், இவ்வளோ கண்ணுல பட்டுட்டேனே. எப்படியா என்னத்தையா சொல்லி சமாளிச்சாச்சு. சட்டு புட்டுன்னு போய் குழம்ப வைக்கணும்.
யாத்தி, யார் தாயி இப்படி வந்து முட்டுறது? அட நம்ம மல்லிக்குட்டி. ஏட்டி கண்ணு முன்னு தெரியாமல் இப்படி வந்து முட்டுறியே, உனக்கு நல்லா இருக்கா?
ஏக்க நீங்க என்ன இந்த பக்கம்?
உன் வீட்டுக்கு தான் டீ 4 இட்லி வாங்கிட்டு போகலாம்னு வந்தேன். சாம்பார் வச்சம் டீ, காரமாயிட்டு புளிச்ச குட்டி சாப்பிட மாட்டேக்கி, அதான் ஒரு 4 இட்லி வாங்கிட்டு போகலாம்னு வந்தேன். வர வழியில இந்த பிள்ளைய பார்த்தேன்னா அதை கையோட பிடிச்சி இழுத்துட்டு வரேன் துணைக்கு. சரி வா வீட்டுக்கு போவோம். அந்த பக்கம் எங்கே ஓடுதே?
ஐயேக்க, இட்லிக்கு மாவு அரைக்கலன்னு தான் உட்காந்து அரிசியை கல்லு பறிக்கிட்டு இருந்தேனா, அப்புறம் எங்க அக்கா மாவ கூட்டால வயிறு வலிக்குதுன்னு போய் பார்த்துட்டு சூட்டு வலி எண்ணெய் ஊற்றி விட்டு வந்தேன். அதுக்குள்ள வந்து பார்க்க திரிபுர சுந்தரி காணக்க.
என்னட்டி சொல்லுதா? ரெண்டும் அடப்புக்குள்ள தானே நிற்கும், வெளியே போகாத ஒரு நாளும்.
யார் அந்த திரிபுர சுந்தரி? என் வீட்டு கோழிமா, நல்ல அருமையான பேராண்டி. அதாக்க இவர் ராசாத்தி வீடு தானே பக்கத்துல இருக்கு, அதான் அவ அடப்புக்குள்ள போய் பார்க்கலான்ட்டு போயிட்டு இருக்கேன். அந்த பதைக்கு பேரும் தான் முள்ளு வெட்டி வச்சிருந்துல, ஏறி குதிக்க முடியாது, சுத்தி தான் போனோம்.
சரி டீ இரு, நாங்களும் வாரோம்.
ஆண்டி, உங்க திரிபுர சுந்தரி என்ன கலர்ல இருப்பா? செவ்வள கலர்மா. இப்பதான் குஞ்சு. ஆமா, குஞ்சியா இருந்து வடகோழியா மாறிச்சு, நல்ல புசு புசுன்னு இருக்கும். இல்ல ஆண்டி, இப்பதானே அந்த கிழவி ஒரு கோழியை தூக்கிட்டு போச்சு, கேட்டதுக்கு அது கோழின்னு சொல்லிட்டல, அதுவும் செவல கலர் தானே.
அடி ஆத்தி, ஆமா பத்தியா எனக்கு ஞாபகமே இல்லை.
ஐயோ, எந்த கிழவிக்கா? யாருக்கா?
ஏட்டி அந்த காசிகனி பாட்டியோட ஒரு கிளவி அழியும்ல வெள்ளை சேலை கட்டிக்கிட்டு, அது வெள்ளை இல்லை நீலம் நினைக்கிறேன். ஆமாம், அந்த பாட்டி தான் ஒரு கோழியை பிடிச்சிட்டு போச்சு, செவல கலரு.
உங்களுக்கு மக்கா திரிபுர சுந்தரி அடையாளம் தெரியல.
ஏட்டி அது மூஞ்செல்லாம் மறைச்சி வச்சிருந்து.
கடவுளே, எக்க ஒரு எட்டு போய் பாப்போக்க. வாங்க வாங்க வாங்க, இப்பதான் இது கிராஸ் பண்ணி போச்சு, சீக்கிரமா பிடிச்சிடலாம் போனா. ஐயோ, ஒரு நாள் இப்படி யாரும் தூக்கிட்டு போக முடியாவளே. என் திரிபுர சுந்தரி.
கிடச்சிரும் டீ, பதட்டப்படாம வா.